நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இதுக்கு மட்டும் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதிலளித்து விட்டால் நான் மொட்டை அடிச்சுக்கிறேன். ஆப்பு வச்ச எடப்பாடி பழனிசாமி. இந்த ரெண்டு விஷயங்களை தாங்க விரிவாக பார்க்க போறேங்க. இப்போதான் முதன்முறையாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு வீடியோ தரப்போகிறோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும். அந்த வீடியோ உண்மையாகவே சுவாரஸ்யமானதாக இருக்கும். அதை தாண்டி உங்கள் மனசில் ஏகப்பட்ட சந்தேகம் இருந்திருக்கும். அந்த குழந்தை பேசுகிற விஷயம் தொடர்பாக அந்த விஷயத்துக்கெல்லாம் இந்த குழந்தை டக்கு டக்குன்னு பதிலாக சொல்லும். அந்த பதிலெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் கிட்ட நம்ம நிறைய கேள்விகளும் கேட்போம். அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதிலளித்தார்னா நம்ம மொட்டை அடிச்சுக்குவோம். கடைசியில் எடப்பாடி பழனிசாமி என்ன ஆப்பு வச்சார் என்பதை பற்றி சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். முதல்ல வீடியோ பார்க்கலாமா?
பேர் வந்து சந்தியா, மனசனூர்லேருந்து வரோம். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு போன வருஷம் வந்து ஃபஸ்ட் இயர் எழுதினேன், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு. இப்போ இது வந்து எனக்கு செகண்ட் அட்டம்ப்ட்டு தான். 1 இயர் வந்து செல்ஃப் ஸ்டடி பண்ணி நானே கோச்சிங் எடுத்து நானே இப்போ தான் வந்து எழுதிட்டுருக்கேன். பாட்னி சுவாலஜி வந்து நல்லா ஈஸியாக இருந்துச்சு. ஃபிசிக்ஸ் வந்து லாஸ்ட் இயர் மாதிரி கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. பட் வந்து கெமிஸ்ட்ரி ஓரளவுக்கு இருந்தது. கெமிஸ்ட்ரி நல்லா தான் இருந்துச்சு. என்ன சொல்ல வரேன்னா, நீட் வந்து இப்போ விலக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது வந்து எப்படி சொல்கிறதுனா தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா 7.5 ரிசர்வேஷன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் இருக்கு இல்லையா, அப்படி அதெல்லாம் இருக்கனால தான் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் கூட இப்போ டாக்டர் ஆகுறாங்க. அதனால் வந்து நீட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நெக்ஸ்ட் இயர் நீங்கள் நீட் எழுதும்போது 2025 எழுதும்போது NCERT base பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு இங்கே நீட் வந்து ஈஸியாக இருக்கும். நீங்களும் நீட்டை வந்து கிராக் பண்ணலாம். அதனால் வந்து NCERT base பண்ணி மட்டும் படிங்க. ஏன்னா அதுலேருந்து தான் இப்போ கொஷின் வந்துச்சு. லாஸ்ட் இயரும் அதுலேருந்து தான் வந்துச்சு, இந்த இயரும் அதுலேருந்து தான் வந்துச்சு. நான் இப்போ NCERT base பண்ணனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. பாட்னி சுவாலஜி ஈஸியாக இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் பாட்னி சுவாலஜி கெமிஸ்ட்ரி மூணும் ஈஸியாக இருந்துச்சு.
உங்களுக்கு அது கிடச்சிரும்.
எனக்கு ஹோப் இருக்குது. இந்த டைம் நான் வந்து நல்ல மார்க் எடுத்து எனக்கு கவர்மெண்ட் சீட் கிடைக்கும் நான் நம்புகிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது என் மேலே.
பொதுவாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீட்டுக்கு எதிர்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நீட் வேணும்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாம், வேணும்.
அது
ஏன்னா நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஏன்னா வந்து இப்போ நாங்கள் ப்ரைவேட்லலாம் போனால் எங்களால் அவ்வளோ பணம் கட்டிலாம் படிக்க முடியாது. இப்போ நீட் அப்படின்னா எங்களுக்கு ஒரு 7.5 ரிசர்வேஷன் இருக்கனால ஒரு 380 மார்க்ஸ் எடுத்தால் கூட எங்களுக்கு வந்து டாக்டர் ஆகிறதுக்கு வந்து சீட்டு கிடச்சிரும். அதனால் நீட் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும், கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நீட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் கூட அதனால தான் இப்போலாம் டாக்டர் ஆகுறாங்க. எல்லாத்துக்குமே கனவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது வந்து இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே கனவுன்னு ஒன்று இருக்குது. அது இல்லாதவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு எப்படி சொல் லக்கி மாதிரி, இதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கணும்.
பொதுவாகவே கவர்மெண்ட் ஸ்கூலில் உள்ள ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும், நம்மலாம் எழுத முடியாதுங்கிறது. அதை நீங்கள் உடச்சிட்டு வரீங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கும் வந்து லாஸ்ட் இயர் அப்படி தான் இருந்துச்சு. நம்மளால முடியுமா, நம்மளாம் என்ன 1 month 330 days படித்து என்னத்தை இது பண்ண போகிறோன்னு. ஆனால் அதில் கூட நான் நல்ல மார்க் தான் எடுத்தேன். பட் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு கட் ஆஃப், என்னோட கட் ஆஃப்க்கு மார்க் வேணுன்றனால நான் இப்போ படித்து எழுதுறேன். ஆனால் நீட் வந்து கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸி தான். படித்தா ஈஸி தான். ஹார்ட் ஒர்க்குன்னு ஒன்று போட்டோம்னா அதுக்கேற்ற ஊதியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ நீட் எழுத கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து 7.5ங்கிறதுக்கு அதை என்ன அதிகப்படுத்தினாக்க இன்னமும் அதிகமான டாக்டர்ஸ் வருவாங்கங்கிற
ஆமாம், அதை ஒரு இப்போ 7.5 இருக்கா, அதை ஒரு 10ஆவோ இல்லை ஒரு 15ஆவோ எங்களுக்கு இது பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களும் அது நல்லா வருவாங்க.
ஒட்டுமொத்தமாக நீங்கள் சொல்கிற அட்வைஸ் என்ன? வர ஃப்யூச்சரில் எழுத போகிறவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்கிற அட்வைஸ்?
ஃப்யூச்சரில் எழுத கவர்மெண்ட் வந்து அந்த 7.5% 15% உயர்த்தி கொடுத்தாங்கன்னா அது அவங்களும் கொஞ்சம் கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களும் வருவாங்க. இன்னொன்று வந்து என்னென்னா, என்டிஏ வந்து என்சிஆர்டியை பேஸ் பண்ணி மட்டும்தான் எடுத்திருக்காங்க கொஸ்டின். அதனால் நீங்கள் என்சிஆர்டியை மட்டும் பேஸ் பண்ணி படித்தாலே போதும்.
இந்த வீடியோவை பார்த்த பிறகு உனக்கும் எனக்கும் வருகின்ற சந்தேகம் என்ன தெரியுமா? இந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய தெளிவு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏன் இல்லை? இதுக்கு முதல்ல ஒரு பதில் அளிக்கணும். ஏன்னா மக்களுடன் அரசியல் களத்தில் இருக்கிறார். மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த நீட்டு தொடர்பாக மாணவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, உண்மையாகவே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீட்டு வேண்டாம் என்று தான் சொல்றாங்களா? அப்படி வேண்டாம் என்று சொல்றாங்கன்னா எவ்வளோ பேர் வேண்டாம் என்று சொல்றாங்க, எதற்கு வேண்டாம் என்று சொல்றாங்க? இந்த விஷயங்களெல்லாம் இத்தனை நாள் நம்முடைய உதயநிதி அண்ணா கேட்டு தெரிந்து கொண்டாரா? ஆனால் இங்க இருக்கின்ற குழந்தையை பொறுத்த வரைக்கும் நீட்டு வேணுங்குது. அதுலேயும் ஏதோ பொத்தாம்பதிவாக அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வச்சுட்டு போல. அதுலேயும் நீட் என்பது அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லுது. அந்த குழந்தை சொல்லுவதை நீங்க கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா இதற்கு முன்பாக தனியார் பள்ளியில் படித்தவங்களும் பணக்காரர்கள் மட்டுமே வந்து மருத்துவம் படிப்பதற்காக போனாங்க. ஆனால் இன்னைக்கு 7.5% இடஒதுக்கீடு இருப்பதன் காரணமாக அரசு பள்ளியில் இருக்கிறவங்களும் மருத்துவம் படிக்கலாம், ஏழை வீட்டில் இருக்கிறவங்களும் மருத்துவம் படிக்கலாம் என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறது. நீட்டு கஷ்டமா அப்படின்னு பார்க்கும்போது நீட்டு கஷ்டமெல்லாம் கிடையாது. என்சிஆர்டி சிலபஸை எடுத்து படிச்சோம்னு வச்சுங்களேன், நீட் என்பது ரொம்ப சுலபம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லுது. அப்படின்னா நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் கிட்ட நம்ம என்ன கேள்வி கேட்கணும்னா, ஏங்க தொடர்ச்சியா நீட்டை பொறுத்த வரைக்கும் 2016லேருந்து நான் நடக்குதுன்னு நினைக்கிறேன் தமிழகத்தில். இன்னைக்கு 2024, கிட்டத்தட்ட 8 ஆண்டு காலமாக நீட்டானது நடந்து கொண்டு வருகிறது. நீட்ல எந்த இடத்துல இருந்து கேள்வி கேட்குறாங்க, அதை நம்ம மாணவர்கள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு புரிதல் வேணும். அதற்காக இந்த அரசாங்கமானது கேள்வி வருகின்ற சிலபஸை ஏன் நம்ம மாணவர்களுக்கு தராம ஸ்டேட் போர்டு கல்வியே கொடுத்துட்டு இருக்கீங்க? நம்ம மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவில் ஒரு தேர்வு எழுதுவதற்கு ஏன் தகுதி பெறக்கூடாது? என்சிஆர்டிலிருந்து கேள்விகள் வருதுன்னா ஏன் என்சிஆர்டியினுடைய பாடத்திட்டத்தை நம்ம மாணவர்களுக்கு இத்தனை நாளும் கொடுக்கல? யாருக்காக கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கீங்க? இல்லை என்சிஆர்டி பாடத்திட்டத்தை கொடுத்தா மாணவர்கள் படிக்க மாட்டாங்களா? என்சிஆர்டி பாடத்திட்டத்தை கொடுத்தா படிக்கலைன்னா அப்புறம் வாத்தியார்கள் என்ன பண்றாங்க? இத்தனை நாளும் எந்த மாதிரி கல்வியை நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்க?
அதனால என்சிஆர்டி பாடத்திட்டத்தை கொடுப்பதற்கு எது தடையா இருக்குது? அதுவும் இல்லாம நீட்டை பற்றி மாணவர்களுக்கு பயம் இருந்தாவோ, நீட்டை எதிர்கொள்வதற்கு தயக்கம் இருந்தாவோ, அந்த தயக்கத்தை எல்லாம் போக்க வேண்டியது அரசாங்கம் தானே. இப்போ நீட்டு இருந்தா அரசு பள்ளி மாணவர்கள் அதிகமா மருத்துவத்துக்கு போகலாம் என்ற நிலை இருக்கின்ற போது எதற்காக நீட்டு வேண்டாம் என்று சொல்றீங்க? அப்ப நீட்டு யாருக்கு வேண்டாம்? எந்த பள்ளிக்கூட மாணவர்களுக்கு வேண்டாம்? யாருடைய குரலாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒலிக்கின்றார்? இங்க இருக்கின்ற குழந்தையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது முறை நீட் எழுதுது. அந்த மனதுல எந்த வித சோர்வோ, எந்த ஒரு தயக்கமோ, எந்த ஒரு பயமும் இல்லை. முதல் முறை எழுதும்போது வேணா ஏதாவது தயக்கம் இருந்திருக்கலாம், பயம் இருந்திருக்கலாம். ஆனா ரெண்டாவது முறை எவ்வளவு தெளிவா, எவ்வளவு ஒரு உறுதி மனப்பான்மையுடன் பேசுது பாருங்க. நான் இந்த முறை நீட்ல அதிகமா மார்க் எடுத்துடுவேன், எனக்கு அறிவியல் சார்ந்த பாடத்திட்டங்களா இருந்தாலும் சரி, கணிதம் சார்ந்த பாடத்திட்டங்களா இருந்தாலும் சரி, அதில் வந்த கேள்விகள் எளிதாக இருந்தது அப்படின்றாங்க. அப்போ என்சிஆர்டி படிச்சா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப எல்லாரும் வந்து ஒரு கேள்வி எழுப்புவாங்க, ஏயா நீட்டு கோச்சிங்குன்னு சொல்லிவிட்டு 5 லட்சம் வாங்குறான் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் 5 லட்சம் கொடுக்க உங்களுக்கு இன்னும் நோகுதா? இப்போ அரசு பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் என்சிஆர்டி பாடத்திட்டம் இருந்தா அந்த 5 லட்சம் கொடுத்து கோச்சிங் கிளாஸ் போக வேண்டியது கிடையாது. ஏன் நீங்க வந்து என்சிஆர்டி பாடத்திட்டத்தை வைக்கல? அதுவும் இல்லாம 5 லட்சம் ரூபாயில கடந்த காலங்களில் மருத்துவம் படித்து விட முடியுமா? சீட்டு வாங்குறதுக்கு எத்தனை கோடிகள் இருந்தது. அதுவும் இல்லாம நல்லா படிக்கிற பசங்க தானேப்பா மருத்துவத்துக்கு போறாங்க, அப்புறம் என்ன இடையில ஒரு நீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா படிக்கிற பசங்க தான் மருத்துவத்துக்கு போறாங்க, நல்லா படிக்கிற பசங்க ஏன் நீட் எழுத தழங்குறாங்க? அப்போ நீட்டை பற்றியான பயத்தை யார் உருவாக்குனது? இதுக்கெல்லாம் முதல்ல பதிலளிக்க சொல்லுங்க. ஏன்னா 2016லேருந்து 2024 வரைக்கும் ஆண்டுக்கு ஆண்டு Neet exam எழுதக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை அதிகரிக்குது. அந்த எக்ஸாம்ல நம்ம தோல்வி அடைஞ்சிடுவோம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், யாராவது நீட்டு பக்கம் தலை வச்சு படுப்பாங்களா? ஏண்டா மருத்துவம் படித்தாதான் எதிர்காலமா? இன்னைக்கு எத்தனையோ துறை வந்தாச்சு. மருத்துவத்தில் வருகின்ற சம்பளத்தை விட பல மடங்கு பல தொழிலில் வருது. அதனால அங்கே போலாண்டான்னு சொல்லிவிட்டு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீட்டை விட்டுட்டு வேற ஒரு படிப்புக்கு போயிட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. ஆனால் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு ஆண்டு Neet exam எழுதுவதற்கு அதிகரிக்குதுன்னா நீட்டை பற்றியான பயம் போயிடுச்சு, நீட்டை எதிர்கொள்வதற்கான வழி தெரிஞ்சிடுச்சு. மாணவர்கள் ஒட்டுமொத்தமாக நீட்டுக்கு தயாராகி விட்டு இருக்கின்ற இந்த தருணத்துல இப்ப நீட்டு வேணாம்னு சொல்றீங்களே, எதற்காக? நம்ம ஆரம்பத்திலே ஒரு விஷயத்த சொன்னோம், Neet exam கோச்சிங்க்கு 5 லட்சம் ரூபாய் செலவாகிறது அப்படின்னு சொன்னோம் நம்ம இல்லையா? இதை தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கின்ற பெற்றோர்கள் கூட கேட்குறாங்க. 1வதுலேருந்து 12வது வரைக்கும் ஆயிரக்கணக்கான ரூபாய் கொட்டி கொடுத்து படிக்க வச்ச பெற்றோரால கடைசியில் Neet exam pass பண்ணுவதற்காக என்சிஆர்டி பாடத்திட்டத்தில் போய் கோச்சிங் பெறுவதற்கு எங்களால் எப்படி 5 லட்ச ரூபாய் கொடுக்க முடியும்னு கேள்வி கேட்குறாங்க. ஏன் 1வதுலேருந்து 12வது வரைக்கும் எத்தனை கோடியை கொட்டிருப்ப தனியார் பள்ளிக்கூடத்தில். அந்த தனியார் பள்ளிக்கூடத்துக்காரனை போயிட்டு சட்டையை பிடிச்சி கேட்டு, ஏன் ஆயிரம் ஆயிரமாக பணம் கொடுத்தேன், ஆனால் என் புள்ளையை பொறுத்த வரைக்கும் நீட்டு கூட எழுத முடியலையா, அதுக்கு தனியாக நான் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் கிளாஸ் அனுப்ப வேண்டியதாக இருக்குதுயா அப்படின்னா என்னையா தனியார் பள்ளிக்கூடத்தில் நீ பாடம் நடத்தினே?
கேட்கணுமா இல்லையா? இப்போ அரசு பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம காசு கொடுத்து படிக்கல, நம்ம காசு மிச்சமாகுது. கடைசியில் கோச்சிங் கிளாஸு கூட மிச்சமான காசு வச்சு நம்ம கோச்சிங் போய் படிச்சுக்கலாம். ஆனால் தனியார் பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் Neet exam எதிர்கொள்ள முடியலன்னா அந்த பள்ளிக்கூடம் உன்னை ஏமாத்திருக்கா இல்லையா? கோடிக்கணக்கான ரூபா உங்ககிட்ட வசூலித்திருக்கா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது எதுக்காக தனியார் பள்ளிக்கூடத்தை நீங்கள் கேள்வி கேட்காம நீட்டு வேணாம்னு சொல்றீங்க? அதுவும் இல்லாமல் நீட்டை மட்டுமே பாஸ் பண்ண முடியல என் பிள்ளையால, நான் மெடிக்கல் போனால் படித்து கீச்சிருவேன் அப்படின்னு பல பேர் வந்து சொல்கிறாங்க. அதாவது நீட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் தேசிய அளவில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் கொஷின் வருது, ஓகே. ஆனால் மெடிக்கலு தேசத்தை கடந்து ஒரு பாடத்திட்டம், சர்வதேச அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் படிக்கணும், அந்த பாடத்திட்டமும் அப்படி தான் இருக்கும். தேசிய அளவில் இருக்கக்கூடிய கல்வி திட்டத்தில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களால் பதிலளிக்க முடியலன்னா இன்டர்நேஷனல் அளவில் இருக்கக்கூடிய மருத்துவ பாடத்தை மட்டும் எப்படி படிப்பீங்க? நம்ம நாட்டுக்கு தனி மருத்துவமா, இல்லை நம்ம மாநிலத்துக்கு தனி மருத்துவமா, இல்லை மெடிக்கல் காலேஜில் நம்ம மாநிலத்துக்கு தனியாக பாடத்திட்டமா? அப்போது உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு பாடத்திட்டம் தானே மருத்துவ பாடத்திட்டம். அப்போது அந்த மருத்துவ பாடத்திட்டத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க படிச்சிடும், ஆனால் Neet exam மட்டும் படிக்க மாட்டாங்களா? அப்போது எங்கேயோ தப்பு இருக்கா இல்லையா? யோ, நீ பாலிமர் நியூஸ் போட்ட செய்தி வச்சுக்கிட்டு பேசுகிற, நீ சன் நியூஸை போய் பார்த்தியா? அதில் நீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்த்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் கேட்பீங்க. சன் டிவி காரணம் நீட்டுக்கு எதிராக வந்து நியூஸ் போட்டிருக்கான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவன் சொல்லுகின்ற குற்றச்சாட்டெல்லாம் நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அங்கே இருக்கின்ற பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க? சரியான நேரத்துக்கு தேர்வு மையத்துக்கு எங்களால் வர முடியல அப்படிங்கிறாங்க. ஏன் வர முடியல? எக்ஸாமும் நம்ம பையனுக்கோ பொண்ணுக்கோ இருக்குன்னு நல்லா தெரியுது. குழந்தைங்கள சரியான நேரத்தில் கூட்டும் போய் பள்ளிக்கூடத்தில் விடணும்னு தெரியும். அப்போது நம்ம எங்கிருந்து போகிறோம், எங்கே போய் சேரணும், நமக்கு போக்குவரத்து வசதி எப்படி இருக்குது, எந்த போக்குவரத்தில் போக போகிறோம், அதோட போகின்ற இடத்துல ஏதாவது கண்டிப்பாக தடங்கள் இருக்கும், தடைகள் இருக்கும், அதையெல்லாம் தாண்டி போக வேண்டும் என்றால் நம்ம எத்தனை மணிக்கு கிளம்பணும், எல்லா புரிதலும் இருக்கணுமா இல்லையா? பெற்றோருக்கு குழந்தைக்கு வேண்டுமானால் பரீட்சை எழுத போகிறோம் என்ற பதட்டம் இருக்கும். ஆனால் பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வு மையத்துக்கு நம்ம இப்போ கிளம்புனா தான் போகணும்னு சொல்லிட்டு கணக்கிட்டு போக வேண்டியது யாருடைய பொறுப்பு? அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சரியாக போக்குவரத்து கிடைக்கலன்னு வச்சுங்களேன், அது யாருடைய குற்றம்? சரி, ஏம்பா இந்த மாதிரி நீட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மையம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சு தேர்வு மையங்களை வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக்குங்க, இன்னும் 10 மையங்களை அதிகமாக திறக்க சொல்லுங்க, உங்களுடைய குடியிருப்புக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு மையம் வரட்டும், அதற்காக நீட் எக்ஸாமே வேணாம்னு சொல்லாமா? அதான். அதுவும் இல்லாமல் இந்த சன் டிவிக்காரன் ஒரு நியூஸ் போட்டான், என்னன்னா நல்லா படிக்கிற பசங்க தானே மெடிக்கலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா படித்த மாணவர்களுக்கு மட்டும் கடந்த காலங்களில் சீட்டு கிடைச்சிடுச்சா? யாரு கோடியா கொட்டி கொடுத்தானோ அவனுக்கு சீட்டு கிடைச்சது. இல்லை அரசு பள்ளியில் இருக்கின்ற மாணவர்கள் வந்து மெடிக்கல் படிச்சாங்களா? அன்னைக்கு போக முடிஞ்சுதா?
அரசு பள்ளியில் இருக்கணும் போகவே முடியாது. அரசு பள்ளியில் இருக்கணும் மெடிக்கலுக்கு போனால் கூட எம்பி எம்எல்ஏ உடைய சப்போர்ட் இல்லாமல் போகவே முடியாது. அந்த அளவுக்கு தான் மருத்துவ கல்வி என்பது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால அன்றைய காலகட்டத்தில் மருத்துவத்துக்கென்று நுழைவுத் தேர்வே இல்லாத மாதிரி இப்போதான் தேசிய அளவில் ஒரு நுழைவுத் தேர்வு வைத்த உடனே இது மாணவருடைய வளர்ச்சிக்கும் படிப்புக்கும் தடையாக இருப்பது போல பேசுறதெல்லாம் யாரால ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால நீட்டு தேர்வு இந்த குழந்தைக்கு இருக்கின்ற புரிதல் கூட நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலினுக்கு கிடையாது. அதுவும் இல்லாம பாடத்திட்டத்தை இத்தனை நாளும் மாற்றி அமைக்காதது யாருடைய தவறு? அரசாங்கத்துடைய தவறு. அதனால இந்த மாதிரி தொடர்ந்து நீட்டுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவதும், நீட்டு மனநிலைக்கு மாணவர்கள் தயாராகிவிட்ட பிறகு அதை நீக்குவோம் என்று சொல்லி அவநம்பிக்கை ஏற்படுத்துவதும், அதனை தாண்டி நீக்காம இத்தனை நாளும் காலம் தாழ்த்துவதும், இப்படியாப்பட்ட ஏகப்பட்ட கேள்விகளுக்கு நம்ம உதயநிதி அண்ணா அவர்கள் பதிலளித்தார்னு வச்சுக்கோங்களேன், நாம மொட்டை அடிச்சுக்கலாம். அதுவும் இல்லாம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஆப்பா வச்சாரு. கடந்த காலங்களில் தனியார் பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்களும் அதற்கு பிறகு பணம் வைத்தவர்களும் மெடிக்கல் காலேஜ் போகலாம் என்ற நிலை இருந்தது. ஆனால் 7.5% இடஒதுக்கீடு கொடுத்த உடனே அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மெடிக்கலுக்கு போகலாம் என்ற ஒரு நிலையை உருவாக்கினாரு. கடந்த காலங்களில் தனியார் பள்ளிக்கூடத்தில் படித்த ஏழை மாணவர்கள் கூட மெடிக்கலுக்கு போயிருக்கலாம் மார்க் எடுத்து. ஆனால் அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த குறைவான மார்க் எடுத்த நீட்டில் அதிகமாக மார்க் பெற்ற மாணவர்களும் ஃப்ரீயா போய் மருத்துவம் படிக்கலாம் என்ற நிலையை உருவாக்குனதுனால இன்னைக்கு அரசு பள்ளியில தாண்டி தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய ஆப்பா வச்சாருங்க. ஏன்னா மருத்துவ கல்வி என்பது பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் சமமான வாய்ப்பாக இருக்கணும். ஆனால் அந்த சமமான வாய்ப்பு கடந்த காலங்களில் கிடையாது. அதான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதை இந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லுது. அது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு. அதிகரிக்க வேண்டுமா இல்லை என்பது பற்றி நமக்கு தெரியல. ஏன்னா அதிகரிப்பாங்களான்னு கூட தெரியாது. ஏன்னா அப்படி அதிகரிச்சாங்கன்னு வச்சுங்களேன், இப்பவே தனியார் கல்வி நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் என்ன கட்டணம் வாங்குதோ அந்த கட்டணத்தை வாங்கணும், 7.5% இடஒதுக்கீடு உள்ள வந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பதனால அவங்களுக்கு வருகின்ற வரும்படியானது குறைந்து போய்விடுது. இந்த 7.5% இடஒதுக்கீடுக்கே அழுகுறாங்க தனியார் கல்லூரிகள். இன்னும் அதை 15% தான் உயர்த்தணும்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான், கல்லூரியை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான் என்று புலம்புவாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தது என்பது தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் தனியார் கல்வி நிறுவனங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி வச்ச பெரிய ஆப்பு. அதுவும் இல்லாம நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த Neet exam எந்த வருஷத்துல ரத்து பண்ண போறாரு அதையும் சேர்த்து சொல்லிட்டாருன்னா விடை கிடைச்சிரும், நம்ம மொட்டை அடிச்சுக்கலாம். மொத்தத்துல Neet exam என்பது பாத்தீங்கன்னா யாருக்கும் வந்து உயிரை பறிக்கக்கூடிய ஒரு தேர்வு கிடையாது.
எதிர்கால வாழ்க்கையை வளர்த்துக் கொள்வதற்கான அற்புதமான வரப்பிரசாதம் என்பது நீட்டு நன்றாக தெரிகிறது. அப்படியே வந்து நீட் எழுதாமல் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை அரசாங்கம் வந்து பொதுவெளியில் நீட்டு தொடர்பாக அவநம்பிக்கை தொடர்பான விஷயங்களாக பேசிட்டு இருக்காங்க பாரு, அதனால் இருக்கலாம் என்று ஒருபோதும் சரி நீட்டுனால மரணங்கள் ஏற்பட வாய்ப்பே கிடையாது. மாணவர்களை தன்னம்பிக்கை ஊட்ட வேண்டுமே அன்றி ஒருபோதும் சரி அவங்களுடைய நம்பிக்கையை தளர்வடைய செய்யக்கூடாது. இங்கே அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா மாணவருடைய நம்பிக்கையை தளர்வடைய செய்யுது. சரி பார்க்கலாமே. நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீட்டுக்காக அவர் ஏகப்பட்ட கையெழுத்துக்களை வாங்கினாரு. அந்த கையெழுத்துக்களை குடியரசுத் தலைவர்கிட்ட கொண்டு போய் கூட கொடுக்கவே இல்லை. ஆனால் அது எங்கேயோ ஒரு மாநாட்டில் கீழே சிதறி போய்விட்டது. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆட்சி வரப்போகுது எப்போ? ஜூன் 5ஆம் தேதி. அதற்கு பிறகு நீட்டானது தமிழகத்தில் இருக்காது என்று தொடர்ச்சியாக ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். தன்னம்பிக்கையுடன் எதிர்கொண்டிருக்கின்ற மாணவர்களுடைய தன்னம்பிக்கையை தளர்ச்சி அடையும் விதமாக ஜூன் 5 என்று இலக்கு வைத்து மாணவர்களை ஏன் ஏமாற்ற வேண்டும் என்ற கேள்விதான் நமக்கு எழுகிறது. இந்த கேள்விகளுக்கும் சேர்த்து பதிலளிக்க சொல்லுங்க. சேர்த்தே மொட்டை அடிச்சுக்கோங்க. என்ன சொல்றது? நன்றி நண்பர்கள்.